அனைத்து அம்பாறை மாவட்ட வாக்காளர் பெருமக்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பத்திரிகை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இருப்பின் அடிப்படையிலும் இனத்தின் அடிப்படையிலும் இம்முறை அம்பாறை மாவட்டத்தில் 6 உள்ளூராட்சி சபைகளிலே தமிழரசுக் கட்சி தனித்து போட்டியிடுகின்றது. குறிப்பாக எங்களுடைய காரைதீவு பிரதேசத்திலே உள்ளூராட்சி அதிகார சபையிலே நாங்கள் களமிறங்கியிருக்கின்றோம். குறிப்பாக அபிவிருத்தி என்கின்ற ஒரு மாய சக்தியினூடாக கடந்த காலங்களிலே பல அரசியல் கட்சிகள் இங்கு இருக்கக்கூடிய அமைப்பாளர்களோடு இணைந்து எங்களுடைய வாக்குகளை பிரித்த சரித்திர வரலாறு உங்களுக்கு தெரியும். இன்று அவர்கள் அனைவருமே மகுனித்து எமது பிரதேசத்தின் வாக்கை பெற்றுக் கொடுத்து எந்தவித பிரயோசனமும் இல்லாமல் புரிந்து எங்களோடு சேர்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றார்கள். அம்பாறை மாவட்டத்திலே 88 வாக்கினால் எங்களுடைய பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் பெறப்பட்டது. 88 வாக்குகள் பெறப்படாமல் இருந்திருந்தால் எங்களுடைய அம்பாறை மாவட்ட தமிழ் பிரதிநிதித்துவம் இழக்கப்பட்டிருக்கும், அது மாற்றினத்தவருக்கு சென்றிருக்கும் என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்த விடயமாகும். அதே போன்று எங்களுடைய மாவட்டத்திலே 1,12,000 வாக்குகளுக்கு மேல் இருந்தும் 33,000 சொச்சம் வாக்குகள் எமக்கு கிடைக்கப்பெற்றது. ஏறக்குறைய 60,000க்கு மேற்பட்ட வாக்குகள் அளிக்கப்படாமல் இருந்ததை அனைவரும் அறிவீர்கள். ஆகையால் 2 பிரதிநிதிகளை இலகுவாக பெற வேண்டிய அம்பாறை மாவட்டம் இன்று ஒரு பிரதிநிதித்துவத்தை நாங்கள் சவாலோடு பெற்றிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் எமது பிரதேச சபைகளினுடைய எங்களுடைய இருப்பை தக்க வைக்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் கட்சிகளுக்கு எங்களுடைய அம்பாறை மாவட்டம் மக்கள் வாக்களிக்க வேண்டும். குறிப்பாக காரைதீவு பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்கள் பாராளுமன்ற தேர்தலின் போது 52 விதமான வாக்குகளை மாத்திரம் வழங்கியிருந்தீர்கள். உண்மையிலே அவ்வாறு உள்ளூராட்சி சபை தேர்தலிலே வழங்கப்பட்டால் எங்களுடைய இருப்பும் பிரதேச சபையும் கைப்பற்ற முடியாத ஒரு நிலை காணப்படும். ஆகையால் இதை புரிந்து கொண்டு நீங்கள் தமிழ் கட்சிகளுக்கு குறிப்பாக வாக்களிக்க வேண்டும். அபிவிருத்தி என்கின்ற மாயையிலே சிலர் இன்றும் இந்த வாக்குகளை பிரித்து இந்த பிரதேச சபையை வேறு திசைக்கு கொண்டு செல்வதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அழிவில் விளிம்பில் இருந்த அம்பாறை மாவட்டத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை 88 வாக்குகளினாலே பெற்றிருந்தோம். 88 வாக்குகள் குறைவாக இருந்திருந்தால் நிச்சயமாக மாற்றினத்தவர் ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருப்பார். அதேபோன்று 6 உள்ளூராட்சி சபைகளிலே தமிழரசு கட்சி அம்பாறை மாவட்டத்திலே தனித்து போட்டியிடுகின்றது. அதன் அடிப்படையிலே பாராளுமன்ற தேர்தலின் போது 33,000 சொச்சம் வாக்குகள் எங்களுக்கு அளிக்கப்பட்டிருந்தது. 65,000க்கு மேற்பட்ட வாக்குகள் அளிக்காமல் அம்பாறை மாவட்டத்தில் தமிழ் மக்கள் விட்டுவிட்டார்கள். 2 பிரதிநிதிகளை இலகுவாக பெற வேண்டிய அம்பாறை மாவட்ட தமிழ் மக்களுக்கு ஒரு பிரதிநிதியை சவாலாக வென்றெடுத்த வரலாறு கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே தெரிவு ஆனது. அதேபோன்று உள்ளூராட்சி சபை தேர்தலிலே எங்களுடைய அபிவிருத்தி மாயையை காட்டி எமது பிரதேச சபைகளை கபளீகரம் செய்வதற்கு பலர் முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றார்கள். கடந்த காலத்திலே அரசு அமைப்பாளர்கள் அபிவிருத்தி என்கின்ற போர்வையிலே பலர் இந்த வாக்குகளை பிரித்து செயல்பட்டு அவர்கள் சொன்ன வாக்குறுதிகள் வேலைவாய்ப்பு தருகின்றோம், அபிவிருத்தி செய்கின்றோம் என்று மாயையை காட்டி இன்று அவர்கள் மகுனித்து எங்களோடு புரிந்து கொண்டு பயணிக்கின்றார்கள். அதே போன்று காரைதீவு பிரதேசத்திலே பாராளுமன்ற தேர்தலின் போது 52 விதமான வித வாக்குகளே அளிக்கப்பட்டது. அதே போன்று இருந்து விடாமல் எங்களுடைய இருப்பை தக்க வைத்தால்தான் அபிவிருத்தி எங்களுக்கு செய்ய முடியும். இருப்பை இழந்துவிட்டு நாங்கள் அபிவிருத்தி செய்ய முடியாது. ஆகையால் தமிழரசு கட்சிக்கு மாத்திரமல்ல, தமிழ் கட்சிகளுக்கு நீங்கள் நிச்சயமாக உங்களுடைய பொன்னான வாக்குகளை கட்டாயம் அளிக்க வேண்டும். அமைப்புகள், இளைஞர்கள், ஆலய தலைவர்கள் அனைவரும் இந்த வாக்களிப்பு வீதத்தை அதிகரிப்பதற்கு அயராது முயற்சி எடுக்க வேண்டும். எங்களுடைய வாக்கு உரிமையின் அடிப்படையில் தான் எங்களுடைய சபைகளை நாங்கள் ஆள முடியும். அதே போன்று உண்மையிலே எங்களுக்குள் கருத்து வேறுபாடுகள், பொறாமைத்தன்மைகள் பல இருந்தாலும் எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்கு நீங்கள் இனம் சார்ந்து செயல்பட வேண்டும். இன்று பலர் நாடு அனுர ஆட்சி ஆள்கின்றது, அதே போன்று அபிவிருத்திகள் செய்வோம் என்று கூறுகின்றார்கள். நாட்டை யாரும் ஆளட்டும், எமது பிரதேசத்தை நாங்கள் ஆள வேண்டும். எங்களுடைய பிரதேசத்தை ஆளுவதற்கு இங்கு தனித்துவமான மாபெரும் கட்சியான தமிழரசு கட்சி களத்தில் இறங்கி தொடர்ச்சியாக காரைதீவு பிரதேச சபையை ஆட்சி அமைத்து வருவது வரலாறு. அதை தவிடுபொடியாக்க வேண்டும் என்று சில அரசியல் கட்சிகளும் சூழ்ச்சிக்காரர்களும் இன்றும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியாது, நிச்சயமாக எமது இருப்பு இழக்கப்படுமாக இருந்தால் இந்த காரைதீவு நிலை என்ன ஆகும் என்று சிந்தித்து பாருங்கள். ஊர் பற்றாளர்கள், சமூக நலம் விரும்பிகள், ஆர்வலர்கள் இதில் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக எங்களுடைய காரைதீவு பிரதேசத்திலே பழைய முகங்கள், எங்களுக்கு விண்ணப்பிக்கப்பட்ட புதிய முகங்களையும் நாங்கள் இம்முறை தேர்தலிலே களமிறக்கியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் கூறுகின்றேன், எங்களுடைய பிரதேசங்களை எமது மக்களே ஆள வேண்டும், எமது மக்களே வாழ வேண்டும். எமது இருப்பென்பது ஒரு சாதாரணமான விடயமல்ல. அரசியலில் ஆட்சி மாற்றம் வருமாக இருந்தால் நாங்கள் அனாதரவற்ற மக்களாக வாழ முடியும். அந்த வரலாற்று தவறுகளை செய்து விடாமல் தமிழ் கட்சிகளுக்கு நிச்சயமாக நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பதின் ஊடாகத்தான் எமது தமிழ் பிரதிநிதித்துவத்தையும் தமிழ் சபைகளையும் அமைக்க முடியும். இன்று 88 வாக்குகள் நாங்கள் அளிக்காமல் விட்டிருந்தால் எமது அம்பாறை மாவட்ட தமிழ் மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவம் இல்லாத ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும். இன்று பல சூழ்ச்சிக்காரர்கள் இல்மிலட் என்றும் அபிவிருத்தி என்றும் பல மாயைகளையும் இன்று எங்களுடைய வளங்கள், கனிய வளங்கள், நில வளங்கள், நீர் வளங்கள், விவசாய நிலங்கள் 1983ஆம் ஆண்டிலிருந்து கபளீகரம் செய்து வருகின்றார்களே தவிர இன்னும் ஒரு விடுதலை கிடைக்கவில்லை. குறிப்பாக எந்த அரசாங்கம் வந்தாலும் தமிழர்களை பேக்காட்டி கொண்டிருக்கின்றார்கள் என்பதை ஊர்ஜிதமாக கூறுகின்றேன். அதற்கு உதாரணம்தான் கல்முனை வடக்கு பிரதேச செயலகம். அதை கூட எந்த அரசாங்கம் வந்தாலும் அதே பணியில் தான் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கூறுகின்றார்கள், அபிவிருத்தி செய்ய போகின்றோம், ஊழலை ஒழிக்கப் போகின்றோம் என்று. ஆனால் ஊழல் செய்தவர்கள் யார்? ஊழல் செய்து கொண்டிருப்பவர்கள் யார்? அரசியல் நடத்தி கொண்டிருப்பவர்கள் யார்? யார் கொண்டு வந்த அபிவிருத்தியிலே பேர் வைப்பவர்கள் யார் என்பதை இந்த மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே காரைதீவு, நாவிதன்வெளி, சம்மாந்துறை, ஆலையடிவேம்பு, திருக்கோவில், பொத்துவில் இத்தனை சபைகளிலும் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கும். அதோடு இணைந்து சில சபைகளிலே நாங்கள் தனித்து ஆட்சி அமைப்பதற்கு எங்களுக்கு போதியமான ஆசனங்களை பெற இருக்கின்றோம். அந்த ஆசனங்களிலே ஆட்சி அமைக்கின்ற போது நாங்கள் தமிழ் கட்சிகளோடு தான் கூட்டிணைந்து ஆட்சி அமைக்க எங்களுடைய பொதுச் செயலாளர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தயாராக இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே எங்களுடைய வாக்கு என்பது எங்களுடைய உரிமைக்கான ஒரு அடையாளம். அந்த அடையாளத்தை சரியான முறையிலே இந்த உள்ளூராட்சி அதிகார சபை தேர்தலிலே பயன்படுத்துங்கள். இன்று புத்திஜீவிகள், அரசியல் பிரமுகர்கள் என்று சிலர் சில நடவடிக்கைகளை பிரதேசத்திலே முன்னெடுத்து வருகின்றார்கள். அவர்களுக்கு தெரியாது, வாக்குகள் பிரிக்கப்பட்டு அந்த வாக்குகள் அடிப்படையில் எங்களுக்கு ஆசனங்கள் குறையப்படுகின்ற நேரம் எங்களுடைய காரைதீவு பெரும் வரலாறு கொண்ட மண், ஒரு வீர மண், ஒரு கல்வி கலாச்சாரத்திலே மேலோங்கிய பிரதேசம். ஆகையால் இந்த காரைதீவு பிரதேசத்தை மாற்றினத்தவர்கள் கையாள வேண்டிய ஒரு துர்ப்பந்தியத்திற்கு ஏற்படுத்தக்கூடிய வகையிலே எம்மவர்களோடு இணைந்து கடந்த காலங்களிலே சூழ்ச்சிகரமான செயல்பட்டார்கள். அதை முறியடித்திருக்கின்றோம். அந்த மழை விட்டாலும் தூவானம் விடாது போன்று இப்போதும் சூழ்ச்சிகரமான செயல்பாட்டிலே எங்களுடைய காரைதீவு பிரதேசத்தை மாற்று செயல்பாட்டிற்கு கொண்டு செல்வதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் தாங்கள் எடுக்கின்ற முடிவு சரி என்று. ஆனால் தனக்காக அந்த முடிவுகளை எடுக்காமல் தன் இனந்தா சார்ந்து அந்த முடிவுகளை எடுக்க வேண்டும். நேற்றைய தினம் ஊடக வாயிலாக ஒருவர் ஒரு கருத்துக்களை முன்வைத்திருந்தார், தேசியம் பேசுகின்றார்கள் என்று. நாங்கள் தேசியம் பேசுவோம், நாங்கள் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டே இருப்போம். நாங்கள் தேசிய இனம், எங்களுக்கென்ற ஒரு தமிழ் மொழி இருக்கின்றது, வடகிழக்கு தாயக நிலப்பரப்பு இருக்கின்றது, எங்களுடைய கலாச்சாரம் இருக்கின்றது. அதுக்கு மேலாக வடகிழக்கு தாயகத்திலே தனித்துவமான தமிழ் மக்கள் வாழ்கின்றார்கள். ஆகையால் நாங்கள் தொடர்ச்சியாக தேசியம் பேசுவோம். இதை யாரும் நீங்கள் பேச வேண்டாம் என்று சொல்வதற்கு உங்களுக்கு யாருக்கும் தகுதி இல்லை. இது தமிழருக்கான உரிமையும் கடமையுமாகும். ஆகையால் உங்களுடைய ஒவ்வொரு வாக்குகளையும் கருத்து வேறுபாடுக்கு அப்பால் தமிழ் கட்சிக்கு குறிப்பாக வாக்களியுங்கள். வாக்களிப்பதின் ஊடாக எங்களுடைய இருப்புக்களை தக்க வைக்க முடியும் என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொண்டு, நானா நீயா என்பதை விட நாங்கள் தமிழினம், தமிழ் சார்ந்தே சிந்திக்க வேண்டும். தமிழ் இனப்பற்றாளர்கள் இதில் கவனம் எடுக்க வேண்டும் என்று பகிரங்கமாக உங்களுக்கு அறிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம். எம்பிபி அதே போன்று முஸ்லீம் தாங்கிய பல கட்சிகள் கூட்டிணைந்து நாங்கள் ஆட்சி அமைத்து ஆட்சியை கைப்பற்றுவோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். உண்மையிலே அவர்கள் கூறுகின்ற விடயம் அவர்களை பொறுத்தமட்டில் அது சரியானதாக இருக்கும். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்த வரைக்கும் தனித்துவமாக நாங்கள் ஆட்சி அமைக்க வேண்டும், தனியாக எங்களுடைய பிரதேச சபையை கைப்பற்ற வேண்டும். அதே போன்று நாங்கள் முஸ்லீம்கள் ஆட்சி அமைப்பதற்கு இங்கு முஸ்லீம் சிறுபான்மையாகவும் தமிழர்கள் பெரும்பான்மையாகவும் இருக்கின்ற அடிப்படையில் நாங்கள் கடந்த காலங்களிலும் ஆட்சி அமைத்தது தமிழரசு கட்சி தான். அதே போன்று இம்முறையும் நாங்கள் எங்களுடைய பலத்தோடு ஏனைய தமிழ் கட்சிகளையும் இணைத்து, தமிழ் சார்ந்த கட்சிகளையும் இணைத்து நாங்கள் ஆட்சி அமைப்போம். அதில் மாற்று கருத்துக்கு இடமில்லை. ஒருபோதும் எங்களுடைய ஆட்சி அமைப்பதற்கு வாக்களிப்பது மக்கள், மக்கள் என்று தெளிவாக இருக்கின்றார்கள். பாராளுமன்ற தேர்தலிலும் வாக்களித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே இம்முறையும் எங்களுக்கு அந்த வாக்குகளை பெருவாரியாக அளிக்க இருக்கின்றார்கள். நிச்சயமாக சபையை நாங்கள் கைப்பற்றுவோம். குறிப்பாக தேசிய மக்கள் சக்தியோ ஏனைய கட்சிகளுக்கு நாங்கள் விட்டு கொடுப்பதற்கான செயல்பாட்டை எங்களிடம் மக்கள் முன்னெடுக்க மாட்டார்கள். அப்படியான ஒரு வரலாற்று துரோகத்தையும் வரலாற்று பிழையையும் எமது மக்கள் கடந்த காலங்களிலும் விட்டவர்கள் அல்ல, இப்போதும் விடமாட்டார்கள் என்கின்ற திடமான நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. நேர்காலத்தோடே உங்களுக்கு நான் அறிக்கையிலே சொல்லியிருந்தேன், எங்களை சிதைக்கிறதுக்கு தேசிய கட்சிகள் பலர் வரலாம். திடமாக எமது மக்கள் சரியாக இருக்கின்றார்கள். தேர்தல் கேட்பதுதான் வேட்பாளர்கள், எங்களை ஆட்சி அமைக்க செய்வது மக்கள். ஆகையால் மக்கள் சரியான முடிவை எடுப்பார்கள் என்று நான் மானசீகமாக நம்புகின்றேன். வரலாற்று பிழைகளை எமது மக்கள் ஒருபோதும் விட்டதில்லை. ஆகையால் இம்முறையும் காரைதீவு பிரதேச சபையை நாங்கள் ஆட்சி அமைப்பதற்கு நிச்சயமாக கைகோர்ப்பார்கள் என்று திடமான நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
கடந்த கால தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி வடகிழக்கில் தேர்தல் மேடைகளில் பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கி தமிழ் பேசும் மக்களின் வாக்குகளை அதிகளவாக பெற்று தற்போது ஆட்சியை முன்னெடுத்து வருகின்றது. ஆனால் தற்போது கூட பொதுமக்களின் பிரச்சனைகள் தீர்ந்தபாடு இல்லை. அவ்வாறாயின் அவர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
குறிப்பாக அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற தேர்தலின் போது அன்ற என்கின்ற ஒருவர் ஐக்கிய மக்கள் சக்தியிலே எம்பிபி, மன்னிக்க வேண்டும், எம்பிபி கட்சியிலே அவர் போட்டியிட்டார். போட்டியிட்டு பல ஆயிரக்கணக்கான வாக்குகளை தமிழ் பிரதேசங்களில் பெற்றிருந்தார். அவரால் இதுவரைக்கும் செய்யப்பட்ட அபிவிருத்திகள் என்பது மக்களுக்கு முற்றுமுழுதாக தெரியும். ஆகையால் இந்த பிரதேச செயலகத்தை பெற வேண்டும் என்கின்ற ஒரு மாயையை அரசாங்கம் தொடர்ச்சியாக ஏமாற்றி அதில் அரசியல் செய்து வருகின்றது. அதற்கு கூட இன்னும் தீர்வு எட்டப்படாத ஒரு நிலைதான் இருக்கின்றது. ஆகையால் அதே போன்றுதான் காரைதீவு பிரதேச சபை மாத்திரமல்ல, இந்த 6 பிரதேச சபைகளிலே எம்பிபி கட்சி அபிவிருத்தி என்கின்ற போர்வைகளையும் சில எல்லைகளை நாங்கள் தருகின்றோம் என்கின்ற தீர்வுகளை தருகின்றோம், எல்லை பிரச்சனைகளுக்கு என்கின்ற தீர்வுகளையும் சொல்லி இம்முறையும் சில வாக்குகளை கைவசப்படுத்துவதற்கே முயற்சி எடுக்கின்றார்கள். இதுவரையும் கடந்த அரசாங்கத்தில் இருந்த பல அமைப்பாளர்கள் அனைவருமே ஏமாந்து போன வரலாறு திடமாக இருக்கின்றது. ஒவ்வொன்றாக நாங்கள் கூறினால் ஒரு நாள் வேண்டும். ஆகையால் நிச்சயமாக இது ஒரு ஏமாற்றை வித்தை என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன்.
அதாவது அவங்க தேர்தல் கால வியாபாரிகள் என்று சொல்ல வரீங்களா?
அதாவது பல மாவட்டங்களிலே வடகிழக்கிலே குறிப்பாக தமிழ் பிரதேசங்களிலே தேசிய கட்சி அந்த வாக்குகளை பெறுவதற்கு வளமையான முயற்சி எடுக்கின்றது. வளமை தேர்தல் காலங்களில் சிறு சிறு குழுக்களை போட்டு எங்களுடைய வாக்குகளை சிதைக்கிறதும் அவர்களுடைய முயற்சி. ஆனால் ஒரு சிங்கள பிரதேசத்திலே தமிழரசு கட்சி போட்டியிட முடியாது. அப்படி போட்டியிட்டு வாக்குகளை பெற முடியாது என்று எங்களுக்கு தெரியும். நாங்கள் அவர்களுடைய வாக்கை அவர்களுக்கு அளிக்க வேண்டும், எங்களுடைய வாக்கு எங்களோட மக்கள் அளிக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய தேர்தல் பிரச்சாரங்கள், களநிலப்பாடுகள் எல்லாம் இருக்கின்றது. பிரித்தாளும் தந்திரவாயத்தை தேசிய கட்சிகள் தான் செயல்படுத்தி கொண்டு வருகின்றது. குறிப்பாக நாங்கள் எங்களோடு அவர்கள் தீர்வு திட்டம் தொடர்பாக தமிழ் மக்கள் தொடர்பாக பேசுவதற்குத்தான் தொடர்ச்சியாக பாராளுமன்றத்திற்கு தமிழ் மக்கள் வாக்களித்து அனுப்புகின்றார்கள். ஆகையால் அவர்கள் தமிழ் மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை இல்லாதொழித்து தாங்களே தீர்வு கொடுப்போம் என்றுதான் பல நாடாளுமன்ற புதுமுகங்கள் இம்முறை பாராளுமன்றத்துக்கு போனது. அந்த பாராளுமன்றத்திலே என்ன நடக்கின்றது, அந்த பிரதிநிதிகளால் இதுவரை தமிழ் மக்களுக்கு என்ன தீர்வு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது? குறிப்பாக வந்த வரத்திலே யாழ்ப்பாணத்திலே பேர்பலகை கூட சிங்களத்தாலே முதல் போட்ட வரலாறு இருக்கின்றது. அந்த பேர்பலகையை மாற்றுவதற்குத்தான் அவர்கள் குரல் கொடுத்த ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகையால் இருப்பதை இல்லாதொழிப்பதை பாதுகாப்பதற்கு எங்களுடைய கட்சி தொடர்ச்சியாக போராடுவதோடு கடந்த காலங்களிலே இழக்கப்பட்ட காணாமலாக்கப்பட்டவர்கள் எங்களுடைய காணிகளை மீட்கின்ற பிரச்சனைகளிலே தமிழரசு கட்சி தான் தொடர்ச்சியாக குரல் கொடுத்து வருகின்றது. வந்தவர்கள் அனைவருமே அவர்களுக்கு ஆதரவாகவும் தங்களுடைய பதவி நிலையை காப்பாற்றுவதற்காகத்தான் கருத்துக்களை கூறுகின்றார்களே தவிர தத்துணிவாக அரசோடு முயற்சி எடுத்து மீனவர்களுடைய பிரச்சனை, எங்களுடைய நில மீட்பு பிரச்சனைகள், எங்களுடைய பிரதேச செயலகங்கள், பிரதேச சபைகளுடைய பிரச்சனைகளை இதுவரைக்கும் தீர்த்த வரலாறு இல்லை. தேர்தலுக்கு பிற்பாடும் அது நடைபெறப் போகிறதும் இல்லை. ஆகையால் மக்கள் கவனமாக நிதானமாக இருக்கின்றார்கள். சில அமைப்பாளர்கள் இன்று மகுனித்து தமிழரசு கட்சி தான் தமிழர்களுடைய பிரதிநிதி, நாங்கள் பிரித்தது இந்த வாக்குகளை சிதறடித்து அநியாயம் செய்து விட்டோம் என்கின்ற காரணத்தினால்தான் இம்முறை உங்களுக்கு தெரியும், கடந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே 120 வேட்பாளர்கள் களமிறங்கியிருந்தார்கள். அதைவிட குறைவாகத்தான் இம்முறை தேர்தலிலே களமிறங்கியிருக்கின்றார்கள். ஆகையால் பல வேட்பாளர்கள் சீசனுக்கு வந்து சீசன் முடிய போயிடுவாங்க. அதே போல் இந்த சீசனுக்கு வர வியாபாரிகள் பல பேர் இங்கில்லை. உங்களுக்கு தெரியும், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் வியாழேந்திரன், அமைச்சர் என்று கூறப்படுகின்ற வியாழேந்திரன் அவர்கள் இன்று பாருங்கள், அவர் சிங்கமொட்டு கட்சியிலே இருந்தார். அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்தார். இன்று வந்து இன்னொரு கட்சியோடு இணைந்து நிற்கின்றார்கள் என்றால் இவ்வாறு அரசாங்கத்தோடு செயல்பட்டவர்களுக்கு இப்போது பயம் பிடித்திருக்கின்றது. அந்த பயம் பிடித்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே ஒத்திகை பார்ப்பதற்காக கூட்டு முயற்சியோடு இறங்குகின்றார்கள். ஆகையால் தமிழ் மக்களினுடைய தூய்மையான பிரதிநிதிகள் தமிழரசு கட்சி என்பதை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே 3 ஆசனங்களும், அம்பாறை மாவட்டத்தில் ஒரு ஆசனமும், திருகோணமலையில் ஒரு ஆசனங்களையும் கிழக்கு மண் தமிழ் தேசியத்தோடு பின்னி பிணைந்து உறுதி செய்திருக்கின்றது. உள்ளூராட்சி சபைகளிலே வடகிழக்கு பூராக தமிழரசு கட்சி அதிகப்படியான வாக்குகளை சமூகம் சார்ந்து வாக்களிப்பார்கள். இது நாடு யாருடனாக இருக்கட்டும், வீடுதான் நாங்கள் இருக்க வேண்டும், வீடுதான் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பது மக்களுடைய ஒரு கோட்பாடாக இருக்கின்றது. சார்ந்தவர்கள், அதாவது தமிழ் பேசும் மக்களை இணைத்துத்தான் நாங்கள் ஆட்சி அமைப்பேன் என்றுதான் அந்த கருத்தை நான் கூறியிருந்தேன். குறிப்பாக தமிழ் கட்சிகள், அதாவது தமிழர்கள் சார்ந்த கட்சிகள், இன்றும் அதாவது பெரும்பான்மையாக தமிழர்கள் இருக்கின்றோம், சிறுபான்மையாக முஸ்லீம்கள் இருக்கின்றோம். கடந்த காலத்திலும் தமிழ் அரசு கட்சியோடு முஸ்லீம்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கித்தான் நாங்கள் அந்த ஆட்சியை அமைத்திருந்தோம். இம்முறையும் எங்களுக்கு தனித்து தமிழ் பிரதிநிதிகளை வைத்து ஆட்சி அமைக்க முடியும், நிச்சயமாக முடியும். 7 ஆசனத்தை பெற்றிருந்தோம். ஆனால் நாங்கள் எங்களோட பிரதேசத்துக்குள்ளே நல்லிணக்கம் என்ற ஒரு அடிப்படையிலே அவர்களையும் இணைத்துத்தான் நாங்கள் பயணிக்க முடியும். ஒரு சபையிலே நாங்கள் அவர்களை புறந்தள்ள முடியாது. அதாவது நாங்கள் இல்லாமல் அவர்கள் அல்ல, அவர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. அவ்வாறு இங்கு வந்து சிங்களவர்கள் இல்லை. ஆகையால் தமிழ் பேசும் மக்களுடைய ஆட்சி தான் காரைதீவு பிரதேச சபையிலே நிலவும். இல்லை, உதாரணத்துக்கு இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த பிரதேசத்திலே அபிவிருத்தி என்ற விடயங்கள் அறவே இல்லாமல் இருந்தாலும் மக்களை பயமுறுத்துவதற்கும் விவசாயிகளை தொடர்ச்சியாக அழிப்பதற்கும் யானை தற்போது காட்டுக்குள் இருந்தது நாட்டுக்குள் வந்து விட்டது. இப்போ கூட ஒரு செய்தி, கோமாரிலே ஒருவரை அடித்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க கூட முடியாத ஒரு நிலை இன்று அரசாங்கத்தினால் காணப்படுகின்றது அம்பாறை மாவட்டத்திலே. அதே போன்று நான் தேர்தல் கேட்பது வளையா மீனுக்கு 300 ரூபாய் ஆக்குவேன், நெல் ஒரு மூடை 6000 ரூபாயா மாற்றுவேன் என்று சொல்கிறதுக்காக நான் தேர்தல் கேட்க இல்லை. ஏன்னா விவசாயிகளும் வாழணும், மீனவர்களும் வாழணும், மக்களும் வாழணும், அதை அரசு நடைமுறைப்படுத்த வேணும். நிச்சயமாக அவ்வாறான ஒரு திணிப்பை வளையாவை 300 ரூபாயாக மாற்றுறதுக்கு நான் தேர்தல் கேட்க இல்லை. நிச்சயமாக அபிவிருத்தி சார்ந்து எங்களுடைய ஆட்சி அமைப்பதற்குத்தான் நான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே களமிறங்கியிருக்கின்றேன்.